எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நான் கோயம்புத்தூருக்கு வந்தது கருடன் படத்துக்காக, ப்ரொமோஷனுக்காக வந்திருக்கேன். ஃபேன்ஸ் மீட்டிங்காக ஃபேன்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு, இந்த படம் வந்து வர முப்பத்தொன்னாம் தேதி ரிலீஸ் ஆகுது, மே முப்பத்தொன்று. ஸோ வர இருபத்தொன்று ட்ரெய்லர் ரிலீஸு, மே இருபத்தி ஒன்று. அதுக்காக கோயம்புத்தூருக்கு வந்திருக்கேன், ஃபேன்ஸ் மீட்டிங்காக வந்திருக்கேன்.
படத்துல உங்களோட அனுபவம் பத்தி சொல்லுங்க.
இந்த படத்துல என்ன- என்னோட அனுபவம்னா, விடுதலை பார்த்துருப்பீங்க. அஹ் அதுக்கு முன்னாடி ஒரு, அஹ் ஒரு காமெடியான பார்த்த சூரி விடுதலையில ஒரு ஒரு வேற மாதிரி ஒரு ஜேனல்ல நான் இருந்திருப்பேன். வேற வேற ஒரு பரிமாணத்துல நான் அந்த படத்துல இருந்து நினைக்கிறேன். அது எல்லாத்துக்குமே தெரியும். விடுதலைக்கு அப்புறம் ம், நான் இந்த கருடன் படத்திலும் கண்டிப்பா நீங்க ஒரு எதிர்பார்த்த அஹ், சூர்யா இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இது இன்னும் ஒரு வேற மாதிரி இன்னும் ஒரு ஒரு சூர்யா பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
இந்த படத்துடைய தொடர்ந்து கதாநாயகன் நடிச்சிட்டு இருக்கீங்க. மீண்டும் ஒரு அடுத்த ப்ராஜெக்ட்ல இந்த மாதிரியா இந்த மறுபடியும் காமெடி?
ம். இல்ல, கண்டினியூ கதை நாயனாரா எனக்கு வாய்ப்பு வந்துகிட்டே இருக்குது. காமெடிக்கான வாய்ப்பு வரல, கதை நாயனாரே வருது. அதனால சரி, அதுல பெட்டரான கதையா எனக்கேத்த கதையா நான் கேட்டு பண்ணலான்னு இருக்கேன், பண்ணிட்டு இருக்கேன்.
படத்துல யார் யார் நடிச்சிருக்காங்க சார்? காமெடி சாங்ஸ்ல எப்படி இருக்கு?
இது வந்து டாக்டர் துரை செந்தில்குமார் சார், அது எல்லாம் தெரியும் உங்களுக்கு. காக்கி சட்டை, எதிர்நீச்சல், பட்டாசு கொடி நாலு படம் பண்ண ஒரு இயக்குனர் துரை செந்தில்குமார் சார். வெற்றிமாறன் சார் ஒர்க் பண்ணவர். அவர் படத்தை நடிச்சிருக்கு. சசிகுமார்னு ஒரு முக்கியமான ஒரு ரோல் பண்றாரு. அவர் ஒரு பெரிய ஹீரோ. இந்த கதைக்கு இந்த- அந்த ரோல் அவர் பண்ண சரியா இருக்கும்னு தோணுச்சு. அதுக்காக சசிகிட்ட கேட்டோம். அவர் யோசிக்காம எஸ் சொல்லிட்டாரு. கண்டிப்பா நான் பண்றேன் அப்படின்ட்டாரு. கதையை கேட்டு அவர் பண்றாரு. அப்புறம் சமுத்திரகனி அண்ணன் ஒரு பெரிய ரோல் பண்றாங்க. அப்புறம் உன்னி முகுந்தன், கேரளாவுல மாலிங்கபுரம்ன்ற ஒரு படம் வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தாங்க, பெரிய கலெக்ஷன் ஆச்சு. அந்த ஹீரோ இந்த படத்தை அவரு ஒரு முக்கியமான ரோல் பண்றாரு. உம் அப்புறம் மைம் கோபி பண்றாரு. உம் ஸ்வேதா நாயர், ஆஹ் அவங்க இன்னும் நிறைய பேர் பண்றாங்க. ஆஹ் இந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவன் நடிச்ச அந்த பொண்ணு ரேவதி சர்மா, அந்த பொண்ணு நடி- நடிச்சிருக்காங்க. டாக்டர் உதயகுமார் சார் நடிச்சிருக்காங்க. சார்ஜ், இப்படி இப்ப ஒரு பெரிய பட்டாளமே இருக்குது.
விடுதலை படத்துல வந்து உங்களுடைய
மியூசிக், சாரி, மெயினா யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருக்காரு. Arthur Wilson cameraman.
விடுதலை படத்துல வந்து எல்லா பேட்சும் ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சிருந்தீங்க. கருடன் படத்துல அந்த
கண்டிப்பா இதுவும் அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் நல்ல எமோஷனல் ஆக்ஷன் கொஞ்சம் இருக்கும் இதுல. அஹ் ஆமா, இதுல அதுல வேற மாதிரி ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டு, இதுல கொஞ்சம் வேற மாதிரி. அஹ் கண்டிப்பா அந்த கஷ்டத்துக்கான பலன் அஹ் இருக்கும்னு நினைக்கிறேன். படத்துல ஆடியன்ஸ்க்கு பிடிக்கிற விதமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சசியும் கூட காமெடியாவே நடிச்சிருக்கீங்க.
ஒரு லீடாக நடிக்கிறீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அவர் எப்படி எந்த மாதிரியான சப்போர்ட்டெல்லாம் இருக்கு?
இல்ல, நான் இது பெரிய சப்போர்ட். அவர் ஃபர்ஸ்ட் அவர் படத்துக்கு எஸ் சொன்னதே ஒரு பெரிய சப்போர்ட் அந்த படம். அவர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் இந்த படத்துக்கு அவர் இருந்தா நாங்க எது எது நல்லா இருக்கும்னு நினைச்சோமோ அது டபுள் மடங்கா தெரிஞ்சுச்சு. அந்த பாசிட்டிவ் அவர் வந்த முதல் நாள் அந்த படத்துக்கான அவ்வளவு பாசிட்டிவா இருந்துச்சு. மற்றபடி எனக்கு அவர் கூட நடிக்கிறப்ப எனக்கு எப்பயும் போல இந்த சசியனும் கூட இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல அவர் வந்த மாதிரி எனக்கு தெரியல, நான் அவர் கூட இருந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு.
ஹீரோவா இப்போ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் காமெடியன் ஆகி அதுக்கப்புறம் ஒரு லீடு, ஒரு விடுதலை படம் நல்லா பிரேக் த்ரூ கொடுத்துருக்கு, ரெண்டாவது வெயிட் பண்ணுறேன்.
ம்
ஸோ அந்த லீட் எப்படி?
காமெடியான பண்றப்ப நமக்கான ரோலை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிட்டு நம்ம நடிச்சுட்டு வந்துருவோம். நம் அதுக்கப்புறம் அடுத்தடுத்த படத்துக்கான வே வேலையை பார்க்க போயிடுவோம். ஆனா இப்ப கதை நாயகன் நடிக்கிறப்ப ரொம்ப பொறுப்பு உணர்ச்சி அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்டா அந்த படம் ஒரு ஒரு டிசைன், அந்த படம் உருவாகுறதுல இருந்து ஃபர்ஸ்ட் கதை கேட்கணும், ஒரு நமக்கேற்ற ஒரு கதையா சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வெற்றி தோல்வி நம்ம கையில இல்லை. இருந்தாலும் கதை நாயகன் அப்படின்னால நான் என்ன அந்த இடத்த தக்க வச்சுக்கிறதுக்காக வெற்றிமாறன் கொடுத்த இந்த இடத்த, அண்ணன் கொடுத்த இந்த இடத்த நான் தக்க வச்சுக்கிறதுக்காக நான் நிறைய மெனக்கட வேண்டியதா இருக்கு. ஒரு கதை நாயகனா கதையில இருந்து மற்ற இந்த படம் ரிலீஸ் ஆக வரைக்கும், டிசைன் ஆரம்பிக்கிறதுல இருந்து எந்த ரிலீஸ் ஆகிற வரைக்கும் இந்த படத்துக்குள்ள எல்லாமே நம்ம நம்ம ஒரு கவனிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
சைடு ரோல் காமெடி ஹீரோ வளர்ந்துருக்கீங்க.
ம்
உங்களுடைய அந்த வளர்ச்சியில பார்க்கும்போது நமக்கு
இது எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ உட்காந்துருக்க இடம் நடிகனாகனு ஆசைப்பட்டேன், காமெடியனாக ஆசைப்பட்டேன், அது எல்லாமே நடந்துச்சு. இன்னைக்கு கதை நாயகனா இந்த இடத்துல நான் எதிர்பார்க்கவே இல்லை. இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்கார வச்சிருக்கு. உம் கடந்து வந்த பாதையை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷமா இருக்குது. ஆஹ்
எல்லாரும் படத்தை மற்ற நேரம் போட்டு காமிச்சலாம்.
இன்னும் படம் முழுசா முடியலை. இந்த படம் லாஸ்ட் படம் முடி வச்சுட்டு காப்பி ரெடியாக போகுது. ஆமா, இருபத்தி ஒண்ணு ட்ரெய்லர் வருது. வேற யாரும் வெற்றி அண்ணன் பார்த்தாங்க படத்தை. வெற்றிமாறன் பார்த்துட்டு ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உம் இன்னும் ஒரு எனக்கு அடுத்து ஒரு ஒரு விடுதலை மாதிரி அமையும்னு சொல்லியிருக்காரு.
இந்த படத்தை சூஸ் பண்ண காரணம் என்ன? க- கரு- கதையோட கதை.
இந்த படத்தை நான் சூஸ் பண்ண காரணம் வந்து ஃபர்ஸ்ட் டேரக்டர் சூஸ் பண்ணி அவங்க அந்த கதையை சூஸ் பண்ணாங்க. அவ்வளவுதான். நான் டேரக்டர் துரை செந்தில்குமார் சாரோட நான் தான் அப்ப ஆசைப்பட்டு அவரை வேணும்னு ஆசைப்பட்டோம். ஏன்டா நான் வெற்றிமாறன் சார்ட்ட வந்து நெக்ஸ்ட் ஸ்ட்ரைட் அப்படியே நான் வெளியில வரப்போ ஒரு ஹீரோவாக எல்லாரும் கண்ணுக்கு தெரியும். அப்ப இன்னொரு டேரக்டர் என்னை வர்றப்ப எனக்கு ஒரு ஒரு ஓப்பனிங் சாங்கு, அப்படி ஒரு ஒரு என்ட்ரி, கால் வச்சோன்னு தூசி பறக்குது சார், மாஸ் என்ட்ரி அப்படி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது போச்சு. அப்ப திருப்பி ஒரு பக்கம் தான் வண்டியை விடணும். ஆமா, அந்த அதெல்லாம் இருந்துடக்கூடாது. நம்ம ஒரு கேரக்டராகவே வரணும்னு ஆசைப்பட்டேன். ரெண்டாவது துரை செந்தில்குமார் சார் ஒரு நாலு படம் பண்ண இயக்குனர். விடுதலை படத்துக்கு வெற்றிமாறன் கூட ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி ஒர்க் பண்ணாரு. எனக்கு அவருடைய அணுகுமுறை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நாலு படம் பண்ண இயக்குனர் இன்னொன்று அசிஸ்டன்ட் ஒர்க் பண்றாரு அப்படின்றப்ப எனக்கு சரி இவர்கிட்ட ஒர்க் பண்ண ஆசை. ரெண்டாவது இந்த விடுதலை படத்துல இருக்க ஃபுட்டேஜ் எல்லாமே அவர் பார்த்துட்டாரு ஃபர்ஸ்ட் செகண்ட். அப்ப என்னை எந்த மீட்டர்ல நான் இருக்கணும் அப்படின்னு அவருக்கு தெரியும்.
இன்னொன்னு எங்களுக்கு கூடுதல் ஒரு அட்வான்ஸ் வந்து வெற்றி சார் பார்வையிலேயே நான் இருப்பேன். எடுத்த வரைக்கும் அவர்கிட்ட அப்பப்போ கொஞ்சம் காட்டலாம். சூரியன் இந்த மீட்டர்ல வச்சுக்க, நம்ம எவ்வளவுக்கு நடிக்கணும், நம்ம எவ்வளவுக்கு அழுகணும், எவ்வளவுக்கு ஓடணும், இது எல்லாமே ஒரு மீட்டர் தெரியும் அவங்களுக்கு. ஸோ அப்போ ஒரு ரெண்டு படத்துக்கு அவங்க கூட இருந்துட்டோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னு என்னோட இது நான் யோசிச்சது இது. சரி, என்னை காப்பாத்திக்கிறதுக்காக. ஸோ அப்படித்தான் விடுதலைக்குள்ள போனேன்.
இப்போ இருக்கிற பிரபலங்கள்ல வந்து நிறைய பேர் அது காமெடியா இருந்ததுனால படம் நிறைய பிரேக் கொடுக்கும். உதாரணத்துக்கு சிவகார்த்திகேயன் அந்த ரோல் எல்லாமே நல்லா டஃப்பாக இருந்தது. நீங்க இருந்ததுனால லீடு நல்லா இருந்தது. ஸ்டாலின் வரைக்குமே நல்ல லீடு இருந்தது. இப்போ அந்த இடத்துல ஃபீல் பண்ண யாரும் கிடையாது.
ம். பௌர்ணமி சித்திரத்துக்கு அப்புறம் வடிவேலுன்னா வடிவேலுக்கு சூரியன்.
ஓகே,
இப்போ அந்த இடத்துல இப்போ ஒரு எம்டியா இருக்க மாதிரி இருக்கு.
இல்ல சினிமா எப்பயுமே ஒரு எம்டின்ற இடம் தனியா இருக்க போறதே கிடையவே கிடையாது. அதுக்கான அந்தந்த இடத்துக்கான ஆட்கள் வந்துகிட்டே தான் இருப்பாங்க. கண்டிப்பா சினிமா அது அந்த இடத்துக்கு ஒரு ஆள் அது அது சூஸ் பண்ணிடும். அது விட அது அது பட்டுள்ள கரெக்டா நூறு சதவீதம் அவங்களே தான் கிடையாது. அவங்கள்ட்ட அவ அவங்க அவங்களோட அதிகமா இருக்கலாம், இல்ல அவங்களோட வேற ஒரு பரிமாணத்துல அந்த இடத்த வந்து ஒருத்தங்க ஃபில் பண்ணுவாங்க. ஸோ சினிமால எந்த இடம் யாருக்காகவும் இல்லை, எந்த இடமும் காலியாக இருக்கிறதும் கிடையாது.
ஹீரோவா இருக்கிற சூரிக்கு காமெடினா இருக்கணும்னு யாரும் சூஸ் பண்ணுவாங்க?
என் கதைக்கு எந்த காமெடியும் இருக்கு, எல்லா காமெடியும் நான் யூஸ் பண்ணுவேன். அதுதான் இப்ப என்னைய வந்து எல்லாத்துக்கும் எந்த இதுக்கு இருக்கு கதைக்கு நான் இருந்தா நல்லா இருக்கும், எந்த ஹீரோக்கு நான் ஆப்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி என்னோட கதைக்கு நான் அப்படித்தான் நினைப்பேன்.
மறுபடியும் கம்பேக் காமெடியனா வரக்கூடிய ஐடியா கொடுக்குறாங்க.
யாரும் கூப்பிடலையே, யாரும் கூப்பிடல, கதை நாயனா தான் கூப்பிடுறாங்க. ஓகே பார்ப்போம்.
ஆனால் இப்போ தொடர்ந்து நாடக கலைஞர்ல இருந்து பெரிய ஃபீல்டுக்கு வராங்க. அதாவது ஷார்ட் ஃபிலிம்ல இருந்து ஃபியூச்சர் ஃபிலிம் வரைக்கும் வராங்க. அந்த கலைஞர்கள் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு பட இது இல்லைன்னா தொடர்ந்து இந்த மெடிக்கல் அஃபென்ஸ்ல இருக்காங்க. நிறைய பேர் இறந்துருக்காங்க, ரீசெண்டாக இறந்துருக்காங்க. அதோட கான்ட்ரவர்சி நடக்குது. அதாவது பெரிய எங்க கூட நடிச்ச நடிகர்கள் வந்து யாரும் எங்களை சப்போர்ட் பண்றது இல்லை, இந்த ஃபினான்ஷியலாக எங்களுக்கு ஹெல்ப் பண்றது இல்லைன்றது. முக்கியமா அந்த காமெடி நடிகர்களுக்கான பிரச்சனைகள் அது எப்படி?
இல்ல கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் இருக்கத்தான் செய்யும். அதனால யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு இல்லை, விருப்பப்படுறவங்க சப்போர்ட் பண்ண தான் செய்வாங்க. விருப்பப்படாதவங்க போய் நீ ஏன் நீங்க சப்போர்ட் பண்ண யாரும் கேட்கவும் முடியாது. விருப்பப்படுறவங்க அவங்களால முடிஞ்சப்போ சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. யாருக்கும் எல்லாரும் முழுமையா போய் நூறு சதவீதம் போய் அவங்கள நம்ம காத்துற முடியாது. அதையும் தாண்டி சப்போர்ட் பண்ணி பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதையும் தாண்டி இயற்கை சூழல் சிலது சில ஒரு விஷயங்கள் நடந்துருது. அது உண்மைக்கு அது கஷ்டமா தான் இருக்குது. அந்த குடும்பங்களுக்கு கண்டிப்பா இறைவனோட ஆசீர்வாதமும் எங்களை நடிகர்கள் ஆசீர்வாதமும் நடிகர் சங்கத்திலிருந்து அவங்க சில முறைப்படி சில விஷயம் என்ன பண்ணுமோ அதை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நான் இவருடைய இயக்கத்தில் நடிக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுற ஒரு இயக்கம்?
கண்டிப்பா சசிகுமார் எப்ப கூட நடிக்க போயிருவேன். அது அது ரெடியா இருக்கேன். சந்த அது அதுல எந்த ஒரு ஆச்சரியமே இல்லை. மற்றபடி எல்லா இயக்குனர் யாரு கூப்பிட்டாலும் கண்டிப்பா நடிக்க ரெடியா இருக்கு. இந்த இயக்குனர் தான் சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு பெரிய இயக்குனர் அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு ஒரு புது இயக்குனர் கூட இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு பண்றாங்க. இன்னைக்கு நான் சாதாரண இயக்குனர் சொல்ல கூழாங்கல் டேரக்டர் பி எஸ் வினோத்ராஜ் கூழாங்கல்னு ஒரு படம் பண்ணாரு. அடுத்தவனும் சிவகார்த்திகேயன் தயாரிப்புல கொட்டுக்காளின்னு ஒரு படம் பண்ணாரு. அவர் சின்ன டேரக்டர் நினைக்கலாம், ஆனா உலகம் பூரா என்னைய கொண்டு போயிட்டாரு.
இன்னைக்கு எத்தனை படங்கள் பண்ணேன். இன்னைக்கு அந்த விடுதலை மட்டும்தான் என்னை ஒரு நெதர்லாந்து வெளிநாட்டு கொண்டு போச்சு. கொட்டுக்காளி டைரக்டர் ஜெர்மன் வரைக்கும், பெர்லின் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பெஸ்ட் ஒரு பிலிம் ஃபெஸ்டிவல்ல உலகத்தரத்துல ஒரு மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பிலிம் ஃபெஸ்டிவல்ல என்னை கொஞ்சம் டோட்ட வெள்ளக்காரங்க மத்தியில அந்த படத்தை கொட்டுக்காளி படத்தை போட்டு காட்டி எனக்கு அவ்வளவு ஒரு பேரும் புகழும் கிடைச்சிச்சு. ஸோ அதனால சின்னவங்க பெரியவங்களாம் கிடையாது, எல்லாருமே நடிக்க ரெடியா இருக்கு.
ஹீரோயின் வந்து எந்த ஹீரோயின்
உங்களுக்கு எந்த ஹீரோயின் நம்பினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு தெரியுங்களா சூரிய ரெண்டு பேரும் நினைச்சா நல்லா இருக்கும்.
காமெடினா வந்து ஹீரோவாக வந்துருக்கீங்க அப்படிங்கும்போது நிறையா லேடி சூப்பர் ஸ்டார் அந்த மாதிரி நான் ஸ்டார் மாதிரிலாம் இருக்காங்க.
ஆமா. ஓ
உங்களுக்கும் ஒரு உங்க கூட நடிச்சாலும் ஒரு இதாக இருக்கும்.
ஓ எனக்கு இந்த ஹீரோயினை போடுங்க அப்படின்னு சொல்லிட முடியாது டேரக்டர்கிட்ட.
அந்த மாதிரி எந்த ஹீரோயின்?
அவருக்கு ஃபர்ஸ்ட் கதை ரெடி பண்ணா அந்த கதைக்கு எந்த ஹீரோயின் கரெக்டா இருக்கும் பட்சத்தை நான் ரெடியா இருப்பேன். இது ஹீரோயினுக்கா மட்டும் கதை ரெடி பண்ணி சொல்ல முடியாது. டேரக்டர் எந்த ஹீரோயின் சொல்றா நான் ரெடியா இருக்கேன்.
காமெடினா வந்து நீங்கள் வந்துருக்கீங்க, சிவகார்த்திகேயன், சந்தானம்லாம் வந்துருக்காங்க. எல்லாரும் அடுத்தடுத்து படம் பண்ணிகிட்டே இருக்காங்க. உங்களுக்கு எப்படி நீங்கள் இது காம்படேட் பண்ண போறீங்க? எப்படி அடுத்து?
இல்ல, அவங்க நல்லாவே பண்ணிட்டு நல்லா போயிட்டு இருக்காங்க. அன்பு தம்பி எஸ்கே வந்து இன்னைக்கு அவருடைய ஜனங்க வந்து அவர் மிகப்பெரிய ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. இடத்துக்கு சந்தான சார் நல்லா போயிட்டு இருக்காரு. கண்டிப்பா என்னோட ட்ராக்கு எனக்கு கிடைச்சிருக்க இந்த வாய்ப்பை நான் மிஸ் பண்ணாம எனக்கு என்ன வேலையை அதை நான் பார்த்து போயிட்டு இருக்கேன். கண்டிப்பா நானும் ஒரு ஒரு பெரிய கதை நாயகன் ஆவதற்கான என்னோட முயற்சி நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ஆனா இப்போ ஹீரோவா இருக்கீங்க, ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் டைரக்டர் அந்த மாதிரி போறதுக்கு உண்டான வாய்ப்புகள்.
புரியுதுங்க?
ஹீரோவா இருக்கீங்க, அடுத்த கட்டமா ப்ரொடியூசர் டைரக்டர்
பட தயாரிப்பு பட தயாரிப்பு
பட தயாரிப்புக்குண்டான வாய்ப்பு.
இந்த வேலையை ஃபர்ஸ்ட் சரியா பண்ணிக்கிறேன். இந்த இடத்த தக்க வச்சுக்கிறேங்க. உங்க கூட வந்து பேட்டி குடிக்கிறேன் இல்லையா, மரியாதையோட என்னை கூப்பிடுறீங்க இல்லையா, இதை நான் தக்க வச்சுக்கிறேங்க. அதுக்கப்புறம் மற்ற விஷயத்தை பார்ப்போங்க. தேங்க்யூங்க.
தல தளபதி, ரஜினி கமல், இப்ப இருக்கிற கவின் மணிகண்டன் வரைக்கும் இருக்கிறாங்க. சூரி Santhanam எடுத்துக்கலாம்.
புரியல.
சூரி Santhanam எடுத்துக்கலாம் கேட்கறேன்.
ஆப்போசிட் கேரக்டர்ஸ் இருப்பாங்க. அந்த
உங்களோட பார்வை நீங்க யாரை வேணாலும் எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. உங்களோட பார்வை நீங்க எப்படி எடுத்துக்கங்க. எனக்கு சூரிக்கு சூரி.
ஆனா ஒரு- ஆனா ஒரே ஒரு வார்த்தை, ஆனா ஒரே ஒரு வார்த்தையில கருடன் படத்தை தியேட்டருக்கு வந்து பார்க்கணும்னா என்ன காரணத்துக்கு அதை பார்க்க முடியும்?
Thank you. கண்டிப்பா ஒரு ஒரு எல்லாத்துக்கும் ஆயிரத்தெட்டு வேலைகள் இருக்கு. அதை தாண்டி நம்ம எதுக்காக நம்ம சினிமாக்கு வரோம்? ஒரு ரிலாக்ஸ்க்காக சினிமாக்கு வரோம். அந்த ரிலாக்ஸ் வர நேரத்துல நம்ம கொடுத்த காசுக்கு ஒரு நல்ல படம் பார்க்கணும்னு ஒரு ஆசை இருக்கு எல்லாத்துக்கும். கண்டிப்பா விடுதலை என்ன என் படத்தை பார்த்து எப்படி திருப்தி ஆனீங்களோ கருடன் படமும் உங்களுக்கு திருப்தி படமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா ஒரு ஃபேமிலியோட வரப்ப நீங்க சந்தோஷம் போகலாம்.
விடுதலை டூ ரிலீஸ் எப்ப?
தெரியல, ஆகஸ்ட் செப்டம்பர் கூட ஆகலாம். Okay, thank you thank you.